Hi hello, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே என்னோடய ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லாம் லீவுன்றதுனால ரொம்பவே ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. மார்னிங் எழுந்து காஃபிலாம் குடிச்சிட்டு பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியோடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லி எடுத்து வச்சிட்ருக்கேன். வாஷ் பண்ண பாத்திரம்லாம் எடுத்து வைக்கவே இல்லை, அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். பெரியவனுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூலில் இல்லை, சின்னவனுக்கு மட்டும் தான் இருந்தது. அவனுக்கு மட்டும் சிம்பிளாக சேமியா உப்புமா செஞ்சு அவன் மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டான் ஸ்கூலுக்கு. இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டே பார்த்திங்கன்னா சமையல் வேலையும் செஞ்சுட்டே இருந்தேன். சமைச்சிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா சின்னவனுக்கு பார்த்திங்கன்னா ஆஃப் டே தான் ஸ்கூல். அவனும் வந்துட்டான் ஸ்கூல் விட்டு. அவங்க ஸ்கூலில் ஏதோ பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி வச்சாங்களாம். அந்த ஆக்டிவிட்டி தான் எடுத்துகிட்டு வந்து என்ன பாரு பாருன்னு சொல்லிட்டு இருந்தான். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் பேக் மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நியூஸ் பேப்பர், கலர் பேப்பர் ரெண்டுமே போகும்போதே வாங்கிட்டு போயிருந்தான். அதெல்லாம் விட்டு ஸ்டார்லாம் ஒட்டி பண்ணியிருக்காங்க போல் இன்னைக்கு. அதை தான் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டு இருந்தான். இதுதான் அவங்க பண்ணாங்களா ரெண்டுமே சொல்லி கொடுத்துருக்காங்க போல் கிராஃப்ட்டு. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் தான் செஞ்சிட்ருக்கேன். பருப்பு வேக வச்சுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே பூண்டுலாம் போட்டு வதக்கிட்டு பருப்பை இப்போ ஊற்றிட்டு தாளித்து எடுத்துட்டா சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடும். காரத்துக்கு கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடி லாஸ்ட்டாக கலந்து விட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னா சூப்பரான சாம்பார் ரெடி. எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். 1 o'clock ஆகிடுச்சுன்றதுனால எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு என்றைக்காவது ஒரு நாள் இப்படி உட்காந்து கும்பலாக சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சின்னவன் மட்டும் அவனே சாப்பிடல, நான் ஊட்டி விட சொல்லிட்டு இருந்தான். அவனுக்கு மட்டும் நான் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா அமேசானில் ஆர்டர் பண்ணி வந்திருந்த ஒரு திங்ஸ் தான் வந்திருந்தது. அதை தான் நான் எடுத்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா skating தான். இது அவங்க சித்திக்கிட்ட வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சி அழுது வாங்கியிருக்கான் போல். எனக்கு ஆர்டர் பண்ணதே தெரியாது, வந்திருந்தது. அதை தான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கேன். இது வாங்கி ஓட்டியே ஆகணும்னு சொல்லி அடம்பிடிச்சி வாங்கியிருக்கான். இது பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனலாக கற்றுக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னுமே பார்த்தீங்கன்னா கிளாஸ்லாம் போகலை, ஜஸ்ட் அவனை பார்த்தோன்னே அவனுக்கு பிடிச்சிருக்கு வேணும்னு சொல்லி வாங்கியிருக்கான். நீங்கள் ப்ரொஃபஷனலாக கற்றுக்க போகிறீங்கன்னா இது மாதிரி வாங்கிக்கலாம். போட்டு ரெடி ஆகிட்டாரு, ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி தான் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஃபுல்லாகவே போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னும்.